இந்த உடம்பிற்குள்ளேயே உயிர் நிலைத்து நிற்கும் போது இந்த உடம்பை விட்டு உயிர் சென்று உடையநாதருடைய திருவடிகளிலே பொருந்தி அடையக்கூடிய பேரின்பத்தை இங்கே அடைந்துவிட முடியும் அண்ணாமலையை தொழுவதன் வாயிலாக என்று காட்டியருளினார் கலைவாய்மை காவலனார். அந்த பெருந்தகையாருடைய பதிகங்களை பார்க்கும்போது நமக்கு இது நன்கு புலனாகிறது. அப்புமூர்த்திகள் அருளி செய்த திருக்குறுந்தொகைகள் 100 பதிகங்கள். அவற்றுள்ள 2 பதிகங்களை கூர்ந்து நோக்குவோமே ஆனால் ஒன்று புரியும். தில்லை, annamalai. இந்த 2 தலங்களிலும் வீற்றிருக்கும் அம்மையப்பரை திணையளவேனும் மறந்தால் அது உய்திக்கு வழி ஆகாது. ஆக உய்தி பெற விரும்புவோர், உறுதியான பெருமானுடைய திருவடியை அடைய முயல்வோர் தம் வாழ்நாளிலே எந்த தலங்களை மறந்தாலும் ஒரு கால் மறக்கலாம். ஆனால் தில்லையையோ திருவண்ணாமலையையோ மறத்தல் இயலாது என்பதை அறிவுறுத்துகிறார் எந்தை பிரான் நாவரசர். இந்த 2 தலங்களுக்கும் அமைந்த திருப்பதிகங்களிலே தான் தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அப்ப சின்ன அளவு மறந்தா கூட உய்தி வராது என்பது அங்கு உணர்த்தப்படுகின்றது. இத்துணை சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக மலையே ஈசராக, ஈசரே மலையாக விளங்கக்கூடிய பெருமை நமது சமய குரவர்களை முதலாவராக வைத்து போற்றப்படும் பெருந்தகையார் திருஞான சம்பந்த சுவாமிகள் திருக்கோவலூர் வீரட்டத்திலே வழிபட்ட பிறகு அங்கே அருமையான முறையிலே படைகள் கூற்றம் வந்து மெய் பாசம் விட்ட போதின்கள் இடைகொள்வார் எமக்கிளை எழுக போது நெஞ்சமே குடைகொள் வேந்தை மூதாதை குடகன் கோவலூர் தனுள் விடையதேறும் கொடியினான் வீரட்டானம் சேர்ந்துமே என்று உயிர்களை அறிவுறுத்தும் வண்ணமாக வீணே உலகத்திலே உலக வாழ்விலே உழண்டு கொண்டிருக்கின்றீர்களே, விடையதேறும் கொடியினான் வீரட்டானம் சென்றால் உங்களுக்கு முக்தி கிடைக்குமே, உய்தி கிடைக்குமே, உறுதிப்பொருள் கிடைக்குமே என்று அந்த பெருந்தகையார் அறிவுறுத்துவார். அடுத்து அந்த பெருந்தகையார் திரு அரையநல்லூர் வருகின்றார். திரு அரை அணிநல்லூர் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டதாக அந்த தல சிறப்பு சொல்லுகிறது. 5 சிறு சிறு குகைகளிலே ஈசர் எழுந்தருளியிருக்க பாண்டவர்கள் ஐவரும் அங்கே வழிபட்டதாக தெரிய வருகிறது. அந்த திரு அரையநல்லூர் திருமலையை வலமாக வரும் பொழுது அங்கே இவருக்கு annamalai தென்படுகிறது. யாருக்கு? திருஞான சம்பந்தருக்கு. அப்படித்தான் பெரிய புராணம் சொல்லுகிறது. annamalai அமரர் பிரான் வடிவு போன்று தோன்றுதலும். இங்கே நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது. கைலாய மலையத்தை அப்படித்தான் சொல்றது வழக்கு. கைலாய மலையே சிவம், சிவமே கைலாயம். அதே போல சிவமே annamalai, அண்ணாமலையே சிவம். தனியாக இருக்கிற சிவம் நம்ம ஒரு நிலையில பார்க்குறோம். ஆனால் நிஜமான சிவம் annamalai மலையே தான்.
annamalai அதுதான் அங்கே சொல்றார். annamalai அங்கு அமரர் பிரான் வடிவு போன்று தோன்றுதலும் கண்ணால் பருகி, வாயால் பருக வேண்டிய மலையை கண்ணால் பருகிறார். அமுதல்லவா, அமுத கண்ணால் பருகுவது போல அந்த மலையை பருகிறார். கை தொழுது, கண்ணால் பரவி கை தொழுது கலந்த புலகம், அவர் திருமேனியெல்லாம் மயிர்புலகம் ஏற்படுகின்றது. அங்கிருந்து அவர் பாடிய பதிகம் தான் உண்ணாமலை உமையார். ஆக நமக்கு திருவண்ணாமலைக்கு பிள்ளையார் பாடியருடைய, அதாவது ஆளுடைய பிள்ளையார், உடைய பிள்ளையார் பாடியருடைய திருப்பதிகங்கள் இரண்டாக நமக்கு கிடைத்துள்ளன. ஒன்று பண் நட்டபாடையிலும் மற்றது பண் தக்கேசியிலுமாக அமைந்துள்ளன. இதில் நட்டபாடை பண்ணில் அமைந்த பதிகம் பாடப்பட்ட இடம் திரு அறையணிநல்லூர் என்பது ஆசிரியர் சீர்மிகு மேதகு ஞான பேராளர் தேவி சேக்கிழாரடிகள் அறிவுறுத்தும் முகமாகத்தான் நம்மாலே அதனை அறிய முடிகின்றது. அந்த பெருந்தகை காட்டாது போனால் யார் ஒருவர் காண வல்லார். ஆக அண்ணாமலையை அங்கே பார்த்து உண்ணாமலை உமையாளோடும் பாடுறார். அதில் தான் ஒரு இடத்துல சொல்லுவார், தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. அந்த உண்ணாமலைக்கு அவர் சொல்ற விளக்கம், தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. உயிர்கள் எல்லாம் எற்றைக்கும் பெருமானுக்கு அடிமைகள் தாமே. ஆக அடிமைகளாக விளங்கும் உயிர்கள் பசுக்கள் எல்லாம் இந்த அண்ணாமலைநாதருடைய திருவடியை தனியே வேண்டாம், அம்மை உண்ணாமுலையாளோடு, உண்ணாமுலையோடு உடனாகிய ஒருவன் அல்லவா, பெண்ணாகிய பெருமான் அல்லவா, அந்த பெண்ணாகிய பெருமானை அம்மையோடு சேர்த்து வழிபட வேண்டும் என்றே ஆணை பிறப்பிக்கின்றார் எம்பெருமான் திருஞான சம்பந்தர். அந்த பெருமானுடைய அடி சரண் யார் புகுந்தாலும் அவருடைய வினை வழுவா வண்ணம் அறுபடும் என்கிறார். அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நிச்சயமாக உறுதிப்பாடாக சத்தியமாக சொல்லலாம், அண்ணாமலையை தொழுவாருடைய வினையை கண்கூடாக நீங்குவதே அவர்கள். அந்த வினை என்பது சூக்குமமானது, கண்ணுக்கு தெரியாது, நுண்பொருளாய் இருப்பது. நுண்பொருளாய் இருக்கக்கூடிய வினை அழிவதை தூலமாக கண்ணாலே பார்க்க முடியுங்கிறார். நம்ம வரும்போது பலவித கவலைகளில் வந்திருப்போம், பல ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு, அதோடு தான் வந்திருப்போம். நம்ம கும்பிட்டுட்டு போகும்போது அத்தனை கவலையும் நீங்கிய மனத்தரா, நின்மல மனத்தரா நாம் செல்வது, விடைபெற்று செல்வது நம்மாலேயே உணர முடியும். அதுதான் அவர் சொல்றார். ஆக அடுத்தது இறைவிட்ட வந்த உடனே ஒரு பதிகம் பாடுறார். அது தக்கேசி பண்ணில் அமைந்த பதிகம். அதில் தான் சில செய்தி சொல்லுவார். சாமி எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். நம்ம மலைன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அவருடைய பார்வை, அவர் ஞானப்பால் உண்டவர் அல்லவா. ஞான திரளாய் நின்ற பெருமான், ஞானத்திரள்ங்கிறது சாமியினுடைய நிஜமான வடிவு அதுதான். தடத்த நிலையிலே அருவம் அருவுருவம் உருவமாக கொள்ளும் பெருமான் சொரூப நிலையிலே ஞானமாகத்தான் இருப்பான். அதைத்தான் திருப்பாசுரம் சொல்லும், எந்த யார் அவர் எவ்வகையார் கொலோன். அந்த எவ்வகையார்னு சொல்ல முடியாத இறைவரை இந்த அண்ணாமலையில ஞானத்திரளா பார்க்க முடியும்.
நல்ல adiyaar மேல், நல்லன்னா அவரை சார்ந்து புகழடைந்த adiyaar, அவர்கள் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போல். அந்த ஊனத்திரள்ங்கிறது குற்றமாகிய மும்மலங்கள், ஆணவம், மாயை, கண்மம், இவற்றையெல்லாம் அறவே நீக்கி அந்த பெருமான் ஞானத்திரளாக நிற்கின்றான் என்கின்றார். இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், எனைத்தோர் ஊழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார் நினைத்து தொழுவார். பொறுப்பு என்ன போல மூப்படைந்தவர்கள் வருவது எளிதாக இல்லை. உங்களை போன்ற பெருமக்களுடைய துணையினால் இன்றைக்கி நாங்கள் முக்கியமாக அதில் ஐயா சசிகுமார் ஐயா மாறி மற்ற அன்பர்களையும் நான் சொல்லிக்கிறேன். எல்லா அன்பர்களுக்கும் ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள்லாம் போட்ட பிச்சையினால் நீங்கள் சாமியை பார்க்குறோம். இல்லாட்டி எங்கே இதில் பார்க்க இயலாது. இல்லை adiyaar அடி சார்ந்தாதான் பார்க்க முடியும். உடையான் adiyaar adiyaar உடன் போய் படையார் அடல்மேனி பதிசென்று புக்கேன் கடையார நின்றவர் கண்டு அறிவிப்ப உடையான் வருகையென ஓலம் என்றாரே. adiyaar adiyaar அடியார்க்கு அடிமைக்கு அடியின நல்கி அடிமை.